வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசுகிற. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு இருக்கிற வண்டி காட்டுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்டு ஐகான் 2010, ரெண்டு ஓனர், செடான் டைப், ஒரு டீசல் வண்டி. AC, power steering, power window, FC insurance live, AC ஒர்க்கிங்கோட வெறும் 90,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபியஸ்டாவில் வர சேம் இன்ஜின். ஷெவ்ரலெட் ஆவியா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. லோக்கல் வண்டியாக வந்திருக்குது. டாடா இண்டிகா 2015 16, சிங்கிள் ஓனர் வந்துக்குது. ஷெவ்ரலெட் பீட்டு 2016 வந்துக்குது. டாடா இண்டிகோ கேட்டிருந்தீங்க, டாடா இண்டிகோ வந்துக்குது. எல்லா வண்டியும் காட்டுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசிக்கலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2008, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி 1.35 கொடுத்துடலாம் சார். ஷெவ்ரலெட் பீட்டு 2012 டீசலு 1.45, 1.50 இந்த ப்ரைஸ் வரும். Hyundai i10 2012 sports model, AC, power steering, power window, kilometre ரொம்ப ரொம்ப கம்மி, வெறும் 48,000 தான் ஓடி இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 2.45. நேரில் வாங்க, ஒரு 2.25, 2.20 கூட பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவ்ரலெட் beat 2012 LT top model, single owner வண்டி. AC, power steering, power window, back வைப்பரோட வந்துடும். 1.45 வாங்கி கொடுத்துடலாம். இந்த பீட்டும் பார்த்தீங்கன்னா 2012 diesel, AC, power steering, power window, FC insurance live, AC ஒர்க்கிங்கோட இருக்கும். Customer price 1.40. Hyundai Santro 2009, FC insurance லைவில் இருக்கிற வண்டி, 29 வரையும் இருக்கும். அலாய் வீலோட இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 1.60 சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, ஒரு 1.45, 40க்கே இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ 2010, ரெண்டு ஓனர், டீசல், வெறும் 1,10,000 ரூபாய் வாங்கி கொடுத்துடலாம். Fiat you know 2001 model, FC insurance live, diesel வண்டி, TN 23, நம்ம லோக்கல் வண்டி. நாலு டயர் புது டயர் தான். வண்டி இன்ஜின்லாம் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மூணு இடம் மட்டும் ரஸ்ட் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் 65 ரூபா. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஆல்டோ K10 2011, single owner, petrol வண்டி சார் இது. விஎக்ஸ்ஐ வரும். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோட வந்துடும். TN 21, நம்ம காஞ்சிபுரம் வண்டி. 1.65 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, 1.50 இல்லை 1.48க்கு வாங்கி கொடுத்துடலாம். ஷெவ்ரலெட் ஆப்ட்ரா 2008, எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, diesel, sedan type, top model தான். ஏர் பேக், ஏபிஎஸ்னு வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. 1.65 கேட்டுங்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். Hyundai i10, sorry, Hyundai Xcent sir இது. ஹுண்டாய் எக்ஸென்ட்டு 2017, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பாருங்கள், ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். நாலு டயரு, இன்ஜின் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 3.65 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா indigo 2011, AC, power steering, power window வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட வெறும் 1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா இண்டிகா 2016, சிங்கிள் ஓனர், டிடிஐ, 1.50 கொடுத்துடலாம் சார்.
ஷவர்லெட் பீட்டு 2016, ரெண்டு ஓனர், டீசல், 1.60 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். டாட்டா இண்டிகா 2015, சிங்கிள் ஓனர், டீசல், TDI, 1.45 கொடுத்துடலாம் சார். ஷெவர்லெட் ஆவியா 2010, ரெண்டு owner, FC, insurance live, TN 23, local வண்டி தான். வெறும் 68,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மாருதி எஸ் கிராஸ் 2016, ஜீட்டா top model, AC, power steering, power window வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்லேருந்து எல்லாமே வந்துடும். சூப்பரான வண்டி, டீசல். கஸ்டமர் ப்ரைஸு 5.30, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமருக்கு. எட்டியாஸ் லிவா 2012, ஒரு டாப் மாடல் வண்டி, AC, power steering, power window, airbag, ABS வந்துடும். சூப்பரான வண்டி, டீசல். மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 25 தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 2.95, 3 ரூபா சொல்லிங்கிறாரு. நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் எக்ஸன்ட்டு 2016, TN 70, நம்ம ஒசூர் வண்டி, ஃபேன்சி நம்பரோட. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு top end variant, AC, power steering, power window, airbag, ABS, alloy wheel வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்டோட மைலேஜ் 25 கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 3.45, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நீங்கள் இந்த வண்டிக்கு லோன் வேணால் லோன் இருக்குது. ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமர் வந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. நேரில் வாங்க, முடிஞ்ச பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஹுண்டாய் i20 2013 December, 14க்கு ஒரு 10 நாள் கம்மி, extra top model, AC, power steering, power window, airbag, ABS, button start வந்துடும். நாலு டயரும் நியூ பிராண்டு, ஏசி ஒர்க்கிங்கோட, ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமராவோட இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 ரூபா, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். சென்னை டு வேலூர் ஹைவேல ஆற்காடு பைபாஸ், நம்ம ஆஃபீஸ் அண்டே வந்து உங்களுக்கு பஸ் நிற்கும், டென்ஷனே வேண்டாம். மாருதி ஈக்கோ 2014, ஏசி மாடல், ஏசி ஒர்க்கிங்கோட இது. இன்ஜின் வந்து 100%, பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும் சார். ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லா இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு 2.65 கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி ஆம்னி பாருங்கள், 2017, சிங்கிள் ஓனர் வண்டி. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 2.90, 2.75 ரூபா சொல்லிங்கிறாங்க. உங்கள் பாலா கார்ஸில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் 2,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்தலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி ஆம்னி 2009, 8163, 2009, ரெண்டு owner, LPG with petrol, MPF engine வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி 5 வருஷம் ரினியூல் பண்ணி உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இன்சூரன்ஸ் போட்டு வெறும் 1,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள்.
Maruti SS4 ZXI top model வண்டி, 2008 9 ரெஜிஸ்டர், FC 5 வருஷம் ரெனியூல் இருக்கிற வண்டி. AC, power steering, power window, air bag, ஏபிஎஸ்னு வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. செடான் டைப்பில் நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 2 ரூபாய் கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவர்லெட்டு பீட்டு 2013 டீசல் வண்டி, ஏசி, பவர் ஸ்டரிங், பவர் விண்டோட வந்துடும். மைலேஜ்லாம் 25 கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு 1.60. நேரில் வாங்க, 1.50 உடச்சி வாங்கி கொடுத்துடலாம். i10 grand 2018 sir. இது 2018 diesel, AC, power steering, power window வரும். மைலேஜ் 25 கிடைக்கும் தாராளமாக. இன்சூரன்ஸ் ஐடி வெளியே பார்த்தீங்கன்னாக்கா 3,15,000 இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸு 3.25 ரூபா. நேரில் வாங்க, 3 ரூபாய்க்கே வந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ 2011 12 ரெஜிஸ்டர் வண்டி இப்போ தான் வந்துச்சு. என்னோடய டீட்டெயில் நான் கேட்டு வாங்கி சொல்கிறேன், சரிங்களா? இப்போதைக்கு இருக்கிற வண்டி காமிச்சிட்டேன். இங்க பாருங்க, சென்னை டு வேலூர் ஹைவேல நம்ம ஆஃபீஸ் தாண்டி பஸ்ஸு நிற்கும். டென்ஷனே வேண்டாம் உங்களுக்கு. நிறைய கஸ்டமர் லொக்கேஷன் கேட்கறதுனால நான் சொல்கிறேன், பார்த்துங்க. Best low budget Bala cars உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா 65,000 ரூபாயிலேருந்து 6 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.